நாள் தள்ளி போனதென்று நாணமுடன் சொல்ல, நாடி பார்த்து மருத்துவச்சி நல்ல செய்தி சொன்னாள். மூன்று மாதம் முடியும் வரை மசக்கையினாலே அவள் முன்னும் பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள்.
செல்லம்மா ராசாத்தி, வாங்க டக்கு டக்குன்னு ஒவ்வொருத்தரா வந்து வளையல போடுங்க. சாரதாம்மா வந்து வளையல போடுங்க. கீழ்க்காம்பட்டிக்காரவியல நீங்களும் வளையல போடுங்க.
நாலு அஞ்சு ஆறு ஏழு மாதம் முடிந்ததும் அவள் மசக்கை தெரிந்து வயிறும் தெரிந்து நடையும் தளர்ந்தன.
ஆ சரி சரி போடியே. செல்லம்மா மைனி கூப்பிடியா, வா போவோம். நீங்க போய் போடுங்க, நான் வாரேன். பிரியங்கா, யாரும் வர மாதிரி இல்ல, நம்ம போய் போடுவோமா? வா.
மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தாள்.
ஓகே மாமி. சரோஜா நல்லா அழகா உன்னைய மாதிரியே ஒரு பிள்ளைய பெத்துடுமா.
முட்டி உருட்டும் பிள்ளைதனை வயிற்றில் சுமந்தாள்.
ம். சாவித்ரி, பனிமலர்க்கா சீக்கிரம் வாங்க.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ.
செல்லம்மா, அனுஷ்காமா, வாமா. இந்த மைனி வேற சும்மா வந்து வளையல போடு கோல்க்க போடுன்னுகிட்டு. அனுஷ்காமா, உங்க அத்தை கூப்பிட்டே இருக்கா, வா போய் வளையல போட்டு விட்டுட்டு வருவோம். சும்மா அவளை பாருமா, அவ கூட எப்படி உட்கார்ந்திருக்கான் பாரு. சரி சரி, அவளை வச்சுக்கிடுவோம், முதல்ல வளையல் போட்டு வருவோம் வா. தனியா மாட்டட்டும், அப்புறம் வச்சுக்கிடுவோம். வா அனுஷ்கா, போய் வளையல போட்டு விட்டு வருவோம். ம் சரி வாங்க. பனிமலர்க்கா நம்மளும் போவோமா?
எல்லாரும் போடட்ட, நம்ம கடைசியில போவோம்.
ஆ சரிக்கா.
சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சுடல் செய்தார். பச்சை வளை பவள வளை முத்து வளையல் மஞ்சளுடன் நீல வளை பட்டு வளையல்கள் கருப்பு வளை சிவப்பு வளை கங்கணங்களும் தங்க வளை கல் பதித்த வைர வளையலும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ.
நான்சி, நீ வளையல் போட போலியா?
தெரியாது. என்னைய வளையல் போட விடுவாங்களா? வேணா, நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வளையல் போட்டு வருவோம்.
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க நான்சி. இங்க இருக்கவங்க எல்லாரும் என்னோட சொந்தக்காரங்க தான்.
சொந்தக்காரங்களா? எப்படி சொந்தக்காரங்க?
தோ உனக்கு பின்னாடி ஒருத்தர் தொப்பி போட்டு இருக்காரு, அவரு என்னோட மாமா தான்.
ஓ, அப்படியா? உங்க தான் உங்க மாமாவா?
ஆமா நான்சி, எங்க மாமா தான். என்ன மாமா சௌக்கியமா? ஆ சௌக்கியம் தான்ப்பா, நீ நல்லா இருக்கியா? சூப்பரா இருக்கே மாமா. ஆமா நானும் வந்ததுலன்னு பாத்துட்டு இருக்கேன். யாருப்பா இந்த பிள்ளை? இதுவா மாமா என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட். என்னது கேர்ள் ஃப்ரெண்டா? ஆமா மாமா, கேர்ள் ஃப்ரெண்ட் தான். எப்போ பிரவீன், இதெல்லாம் நல்லது இல்லப்பா. மாமா எங்களுக்கு முன்னோடியே நீங்க தான். நீங்களே ரெண்டு ரெண்டா வச்சிருக்கும் போது நான் வச்சுக்க கூடாதா? என்னது ரெண்டா?
வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிட போவோம். பந்தி வைக்க ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் சாப்பிட வாங்க. யாரும் எதுவும் குறை வைக்காம நல்லா வாங்கி வயிறு நிறைய சாப்பிடுங்க. வாங்கம்மா. ஏய் கோல்முட்டி வா. உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு சாப்பிட தெரியும். ஓ சரி, சாப்பிடவா கோல்முட்டி. சரி, இந்த பொம்பளை வேற எல்லாருக்கும் பொட்ட பேர் வச்சுட்டு தெரியுது.
நான்சி சாப்பிட போலாமா?
சரி, எப்படி திங்கிற பாரு, அதுவும் அவன் கூட உட்கார்ந்துகிட்டு.
நான்சி ஏதாவது வேணுமா?
அண்டால கொடுத்து விடுவாங்க.
நான்சி நீ அதெல்லாம் கண்டுக்காத, சாப்பிடு நான்சி. உனக்கு வீட்டுக்கு தானே சாப்பாடு வேணும், நான் வாங்கி தரேன்.
சரி பிரியங்கா, பாத்தியம்மா, இந்த செல்லம்மா குடும்பம் எப்படி இருந்து நாறுதுன்னு பாரு. ஆமா மம்மி, செம காமெடியா இருக்கு. நானுஸ்கா ரொம்ப ஓவரா சீன் போடும்போதே நான் நினைச்சேன் மம்மி, இந்த மாதிரி தான் ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு. நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. ஆனா கொஞ்சம் லேட்டா நடந்துருச்சு. ஆனா அவ அதுக்குள்ள எவ்வளவு தெரியுமா சீன் போட்டா. இந்த பிரவீன் அவளுக்காக நீ எப்படிலாம் கிண்டல் பண்ண தெரியுமா மம்மி? பிரியங்கம்மா, இப்போ நடக்கிற கதையே வேற. அவியல பார்த்துதான் இந்த ஊரே கிண்டல் கேலி பண்ற மாதிரி இருக்கு. உன்னைய பார்த்து யாரும் கிண்டல் பண்ண முடியாது மைனி. நீ வேணா அவியல பார்த்து கிண்டல் பண்ணு. ம் ஓகே மம்மி, சாப்பிட்டு முடிப்போம் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் அவளுக்கு இருக்கு. இம்மா பாருமாங்க, அவன் என்ன பண்றான்னு பாரு. அவகிட்ட அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். என்னவோ தாலி கட்டின பொண்டாட்டி மாதிரி அவ கூட பேசிட்டு இருக்காமா அவன். ஆமா அனுஷ்கா, எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் மாப்பிள்ளைகிட்ட பேசியோ என்கிட்ட பேசாம அவரு போறாரு. என்னதான் கோவம் இருக்கட்டுமே, பொது இடத்துல இப்படியே பண்ணியது. அம்மா, அவன் உன் மேல கோவத்துல இருக்கான், அதுக்கு பேசாம போவாரோ? இந்த ராசாத்தி அக்கா முன்னாடி எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு. நான் அவர்கிட்ட என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கியே, யார் மாப்பிள்ளை எதுன்னு கேக்குற, அவர் பதில் சொல்லாம போறாரு. யாரவா அவ முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்திட்டு போறாரு. ஆபீஸ்ல வேலை பாக்குறவமா அவளாம் ஒரு ஆளுன்னு இவன் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு இதெல்லாம் பண்ணிருக்காமா. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல வேணும்னே தான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கான். நான் அதை பார்த்து டென்ஷன் ஆகணும், அதை பார்த்து அவன் சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாமா. அனுஷ்காமா, இதை பார்க்க எனக்கு சாதாரணமா தெரியல. மாப்பிள்ள உன்னைய விட்டுட்டு அவ கூட ஓடிட போறாரு பாத்துக்க. சும்மா. ஆமா அனுஷ்கா, ராசாத்தி அக்கா புருஷன் நல்லவராதான் இருந்தாரு. ஆனா கடைசியில என்னாச்சு? இப்பதான் அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சு. உனக்கு அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ இப்படி மாப்பிள்ளைய ஃப்ரீயா விட்டா அவர் அவளை கூட்டிட்டு ஓடிடுவாரு. அப்புறம் நீ வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் நிக்கணும். ஓடுவான் ஓடுவான், கையை காலம் முறிச்சு போட்டா ஓடுவான். ராசாத்தி அக்கா அடிக்காத அடியா அவர் புருஷனே, அவரே போயிட்டாரு. உன் புருஷன் வேற என்னையும் மதிக்க மாட்டேங்காரு, உன்னைய கண்டுக்கிட மாட்டேங்காரு. இப்படி பொது இடத்துலயே அவ கூட பேசிட்டு உட்கார்ந்திருக்காரு. உஷாரா இரு அனுஷ்கா. ஏம்மா அதுக்கு என்ன பண்ண சொல்றா? அவளை எனக்கு அடிச்சு பத்திட்டு நீ தான் உன் புருஷன் கூட வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டேன். எப்பவுமே அவர் கூட நீ தான் ஒட்டிக்கிட்டு இருக்கணும். விட்டு விலகுனா இந்த மாதிரி கரப்பான் பூச்சி கம்பளி பூச்சி எல்லாம் நடுவுல வந்துரும். அப்புறம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் இருக்கணும் பாத்துக்க. இவ்வளவு பிரச்சனை நடக்குதே, உங்க அப்பா ஏதாவது வந்து கண்டுக்கிறியாவளா பத்தியா?
ஆமாமா, அப்பாக்கு இவன் பயப்படுவான்ல. அப்பா எங்க?
என்னாலதான் போனாருன்னே தெரியல. ஒரு பொறுப்பான அப்பாவா மாப்பிள்ளைய ரெண்டு சத்தம் போட்டு உன் கூட சேர்த்து வச்சா என்ன? எந்தாலையோ ஒளிஞ்சு போயிட்டாரு. அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் எங்கேயாவது கடந்து வேலை பார்த்துட்டு கிடப்பாரு, அதான் கண்ணிலே மாட்டல. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சாதான் உங்க அப்பாவையே தேடி கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சாப்பிட்டு அனுஷ்கா, அந்த கரப்பாம்பூச்சி இன்னைக்கு போட்டு நசுக்கிடுவோம்.
ஆமாமா, அவளை சும்மா விடக்கூடாது.
நான்சி, நான் வேணா உனக்கு ஊட்டி விடட்டுமா? நான்சி, யாருக்கும் பொறையேறிச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணியை குடிக்க சொல்லு.
எம்மா சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், வா போவோம்.
சரி வா அனுஷ்கா போவோம். பிரவீன், அவங்க எதுக்கு கோவப்பட்டு எழுந்து போறாங்க?
அது கொஞ்சம் அரை மெண்டல் அப்படிதான் பண்ணும். நீ எதையும் கண்டுக்காத, நல்லா சாப்பிடு நான்சி. என்ன கொஞ்சம் கூட்டு வைக்க சொல்லட்டுமா?
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன்.
ம் சரி நான்சி, சாப்பிடு.
விளங்காதவன் இவ்வளவு உருப்பிடுவானா? அவனை என்ன மாதிரி பார்த்து பார்த்து கவனிக்கிறா. எனக்கு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருப்பானா அவன்? நான் சாப்பாடு கேட்டாரே ஃபுல்லா சாப்பிட்டு உருண்டி ஆயிராதேன்னு சொல்லுவான். வீட்டுல உங்க அம்மாக்கு எப்ப பார்த்தாலும் வேலை செய் வேலை செய்யன்னு சொல்லி உயிரை வாங்குவான். ஆனா இங்க சே நினைச்சாலே கேவலமா இருக்கு. அந்த கருப்பம்பூச்சிக்கு சாப்பிடுறியான்னு கேக்குறான், ஊட்டி விடட்டான்னு கேக்குறான். விட்டா மடியில தூக்கி வச்சு ஊட்டுனாலும் ஊட்டுவான். என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீ அசிங்கப்படுத்துறதுக்கே இவளை கூட்டிட்டு வந்திருக்கான். பேடி இருப்பா இவன் என்ன மனுஷன்?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன அனுஷ்கா நல்லா இருக்கியா? ஏன் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு? ஏதாச்சும் ப்ராப்ளம் அனுஷ்கா? ம். ஏ அனுஷ்கா, என்னாச்சு அனுஷ்கா, கோவமா இருக்க மாதிரி இருக்கு?
என்ன
உன் ஹஸ்பண்ட் உன்னைய விட்டுட்டு வேற பொண்ணு கூட சுத்துறாரா? ஐயோ பாவம்.
இங்க பாரு பிரியங்கா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி.
எனக்கு தேவை இருக்குடி. ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது என்னை எப்படி எல்லாம் பேசுனீங்க, எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணீங்க. இப்போ லவ் எங்க போச்சு? உன் மேல இருந்த லவ் அந்த பொண்ணு மேல வந்துருச்சு அவனுக்கு.
பிரியங்கா
என்னடி என்ன? நான் இப்ப கேக்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு, அதுக்கப்புறமா கோவப்படு. பதில் சொல்ல முடியலனா வாயை மூடிட்டு நில்லு. ரொம்ப திமிரா பேசிட்டு இருந்த. எப்ப பார்த்தாலும் அந்த சரோஜாக்கு வேற என்கிட்ட சப்போர்ட்டுக்கு வருவேன். இந்த பிரவீன் என்னவோ நீ தான் ஊர்ல இல்லாத அழகின்னு உன் பின்னாடி சுத்திட்டு இருந்தான். என்கிட்ட வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி சீன் போட்டுட்டு இருந்தான். அந்த லவ் எங்கடி போச்சு? இப்ப சொல்ல முடியுமா உன்னால உன் புருஷன் உன்னை லவ் பண்றாருன்னு? சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் பொய்யான லவ். அவன் நல்லவனே கிடையாது. உன்னை லவ் பண்றதுக்கு முன்னாடி ஏன் பின்னாடி சுத்திட்டு இருந்தான்? நான் ஓகே சொல்லலன்னு உடனே உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனே ஒரு சரியான இவன். அவனை நீயும் சேர்ந்துட்டு போட்ட ஆட்டோலாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் எதையும் மறக்கல. நீ அந்த சரோஜாலா என்னை சுத்தி சுத்தி டான்ஸ் ஆடினீங்களே, அதையும் நான் மறக்கல.
இங்க பாரு பிரியங்கா, ரொம்ப பேசாத.
அப்படிதாண்டி பேசுவேன். உன் புருஷன் உன்னை விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு போவான். அன்னைக்கு நான் உன்னை சுத்தி சுத்தி வந்து டான்ஸ் ஆடுறேன், அதுவும் குத்து பாட்டா போட்டு.
ஏய்
என்ன ஏய்?
லவ் பண்ணாலா லவ் வந்துட்டா என்னைய மிரட்டுறதுக்கு முடிஞ்சா புருஷனை போய் மிரட்டு.
சே, இவெல்லாம் நீ பேசுற அளவுக்கு ஆகி போச்சு. இவ பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னால பதில் சொல்ல முடியாம நான் நின்னுட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்.
அனுஷ்காமா, பிரியங்கா ஏதோ பேசுன மாதிரி இருந்து என்னவா சொன்னாவா?
எம்மா, அந்த பிரியங்கா என்னைய குத்தி காமிச்சிட்டு போறாமா. நீ உன் புருஷனை லவ் பண்ணியலே, அந்த லவ் எங்க போச்சு, இப்ப அவளை லவ் பண்றாரோன்னு கேட்டுட்டு போறா. அசிங்கமா போச்சுமா அவன் முன்னாடி. எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்.
அனுஷ்காமா, ஆத்தாளுக்கும் மவளுக்கும் இதேதான் ஒரு பொழப்பு. அடுத்தவிய கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பேசுவாளுவ, அடுத்தவிய கொஞ்சம் நாசமா போனாலும் இப்படிதான் பேசுவாளுவ. நீ அவளை கண்டுக்காதம்மா.
எம்மா, அவ நல்லவளோ கெட்டவளோ பேசுனதெல்லாம் சரிதானே. இவன் என்ன லவ் பண்றதுனால சுத்தி சுத்தி வந்தா, பொண்ணு கேட்டா கல்யாணம் பண்ணா. இப்ப அவன் என்ன பண்றான் பாரு. சும்மா விடக்கூடாதுமா.
உன்னையா சும்மா விட சொன்னா? அந்த கரப்பாம்பூச்சியே எனக்கு ஒரு வழி ஆக்கிருவோம். அனுஷ்காமா, கரப்பாம்பூச்சி நம்மள தேடி வந்திருக்கு, என்னன்னு கேளு.
என்ன?
ஏம்மா பாப்பா, பிரவீனியா கேக்குறா? அவரு ரூம்ல தான் இருக்காரு, வா கூட்டிட்டு போய் காட்டுறேன். ஆமா, ரூம்ல தான் இருக்கான். அதுவாம்மா, சும்மாதாம்மா, ரெஸ்ட் எடுக்க போயிருக்கா. நீயும் வா, ரெண்டு பேரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. சாப்பிட்டுருக்கீங்களா? வாங்க போவோம். அனுஷ்காமா வா, கரப்பாம்பூச்சி ரெக்கையை எனக்கு உடைச்சிருவோம். பிரவீன் தானே, இந்த வாங்கிக்க. அவ அடிச்சிட்டாலோ, இப்ப பாரு. விடுறதா, நீ என்ன பண்ற பாரு.